நீ அதானே இருக்க.
ஏய் சி எடுக்கை.
சாப்பாடு சாப்பாடு சோறு
ஏய் சாப்பிட்றா, அடி வாங்காம. டேய்
நான் சாப்பிட்டு இருந்தேன் கொஞ்சம் நாய் போடல ஒண்ணு நீ
சோறு
ஏண்டா டேய்
கொச்ச.
சோறு.
பாத்தியாக்கா எப்படி சாப்பிட்றான் பாத்தியா? நான் சாப்பாடு கூட செத்துருப்பான்.
சொர்ணாவுக்கு மட்டும் உண்மையெல்லாம் தெரிஞ்சுன்னா உங்களெல்லாம் சும்மா விட மாட்டா.
ஏ
கண்டிப்பா சொர்ணா சும்மா விட மாட்டா.
ஏ சொர்ணா ஒரு மயிரா.
உங்களை எல்லாத்தையுமே பாரு.
என்ன ஓவரா பேசிக்கிட்டு
வேணாடா டேய், உனக்கு சும்மா வேணாண்டா, வாடா பேசிக்கிறோம்டா வாடா.
ஏ சும்மா இருடா.
நீ ரெண்டாவது, நீ மூணாவது, நீ உங்களை யாரையும் நான் சும்மா விட மாட்டேன்.
ம் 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 நாலாவது நீ
எனக்கா உன் இஷ்டத்துக்கு உட்காந்துருக்க? ஆ அவன் சாப்பிடாம கிடக்கான், செத்துது போயிட்டா என்னக்கா பண்றது? ஆ
அத்தை சாப்பிடுடா, நினைக்கே நடவாதே.
ஆ அக்கா பாவம் எப்படி இருக்கான் பாருக்கா, இங்க பாருக்கா.
அவன் எனக்கு துரோகம் பண்ணிக்கிறான், எனக்கு சோறு பண்ணுறது தண்ணி குக்குடல. என்ன பண்ணிக்க எனக்கு தெரியாது.
அக்கா ஊஞ்சொல்லி நான் போட்டுறேன்.
எனக்கா அசால்ட்டா உட்காந்துருக்கா? டேய் நீ ஏன்டா போடவா? அக்கா என்னக்கா பண்ண சொல்லுக்கா. அக்கா பேசாம அவனை சாப்பிட விட்டு அவுத்துட்டு ஓடிடுவோம்க்கா நம்ம.
என்ன பண்ண எனக்கு தெரியாதுப்பா.
உன்னாலதான்க்கா பிரச்சனை இவ்வளோ, உன்னால நான் அவனை இழுத்துட்டு வந்தேன்ப்பா.
இப்ப என்னடா பண்ணணும் சொல்றா.
நீ என்ன பண்ண சொல்லு? சாப்பிட வைக்கா பாவங்க்கா, எப்படி நிக்கிறான் பாருக்கா, செத்து போறான் பாருங்க, செத்து போற மாதிரி இருக்கான்.
சாப்பிட்டுடுறா, சாப்பிட்டுடு.
ஆ சாப்பிட சொல்லுவா
அவன் நல்ல கல்யாணம் பண்ணிக்கிறது துரோகம் பண்ணி ஓடி போயிட்டா. சோத்துல விஷம் போட்டுட்டு ஓடி போயிட்டா.
அக்கா. அக்கா கொஞ்சம் சாப்பிட வச்சு பேசுவோம்க்கா அவன்கிட்ட.
நான் சாப்பிட்டு கொஞ்சம் வச்சுக்கிறேன். நான் நாய் கொச்சிருந்தா அது அந்த சாப்பாடு போய் குடுப்போம்
அக்கா கொடுக்கவா சாப்பாடா?
குடுப்போம்.
அக்கா சாப்பிட்டுட்டோன்னா பாவம்க்கா, சாப்பிடாம இருக்கான், சாப்பிட்டோன்னா பேச வைப்போம்.
ஏ ஏ ராகுல் சாப்பிட அங்கே ஒய்டா.
என்னக்கா என்னக்கா ஏன்க்கா?
அங்கே வந்து என் கால் தவுக்குன்னு சாப்பிடணும் சாப்பிடும். ஓடி அங்கே.
நீ அதானே இருக்க.
ஏய் சி எடுக்கை.
இந்தாக்கா.
ஏ என் கால் கிட்ட போடுறா.
அக்கா அம்மா உட்காரு உட்காரு.
உட்காருடா அங்கே.
ஏன்டா அடியாங்கி சாகுற? சொல்லு பேச்ச கேட்க வேண்டியடா. நான் சாப்பாடு
என்னை விட்டுருங்கடா டே.
ஏய் சாப்பிட்றா சாப்பிட்றா.
சாப்பிட்றா.
சோறு தண்ணி தண்ணி
டேய் சாப்பிட்றா பேசாம.
நாயே சாப்பிட்றா.
சாப்பாடு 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 சோறு
ஏய் சாப்பிட்றா, அடி வாங்காம. டேய்
நான் சாப்பிட்டு இருந்தேன் கொஞ்சம் நாய் போடல ஒண்ணு நீ
சோறு
ஏன்டா டேய்
கொச்ச.
சோறு
பாத்தியாக்கா எப்படி சாப்பிட்றான் பாத்தியா? நான் சாப்பாடு கூட செத்துருப்பான். டேய் தண்ணி குடுறா, டேய் தண்ணி கிட்டில.
தண்ணி தண்ணி தண்ணி
டேய் டேய்
தண்ணியா குடுக்காதடா.
டேய் இந்தா தண்ணியை குடுறா. டேய் அக்கா இருக்கா அம்மா இங்க வாருக்கா.
ஏய் தண்ணி குடுக்காதடா, குடுக்காத சத்துடுவாடா. தண்ணி குடுக்காதடா, சாப்பிடுறா.
தண்ணி
இந்தா தண்ணி, இந்தா தண்ணி குடி. தண்ணி வேணுமானாமா?
தண்ணி தண்ணி சோறு.
ஏண்டா இந்தாடா புர்றா போடாப்பா, இதுக்கெல்லாம் கொடுக்க முடியாதுடா.
தண்ணி தண்ணி என்ற சோறு சோறு.
சொர்ணாவுக்கு மட்டும் உண்மையெல்லாம் தெரிஞ்சுன்னா உங்களெல்லாம் சும்மா விட மாட்டா.
ஏ
கண்டிப்பா சொர்ணா சும்மா விட மாட்டா.
ஏ சொர்ணா ஒரு மயிரா.
உங்களை எல்லாத்தையுமே பாரு.
அவ மயிரா.
ஏய், இப்ப அம்மிக்கிட்டு மூடிட்டு சாப்பிட்றாங்கடா.
அவ யாருன்னு கண்டிப்பா உங்களை என்னை தேடி வருவா.
ஏய், யாரா இருந்தா எங்களுக்கு என்ன?
அவ என்னை தேடி காணணும்னு வருவா.
டேய் டேய், ஒரே போட போட பாரு மாதிரி உன்னை மூடிட்டு சாப்பிட்றா ஃபஸ்ட்டு.
இந்நேரம் ஸ்கூல் விட்டுருப்பாங்க அவளுக்கு. கண்டிப்பா வீட்டுல போய் தேடி பாப்பா. கண்டிப்பா வருவா.
மூடி சாப்பிட்றா பேராண்டி,
ஏய்
நான் பேசிக்கிறேன் எல்லாத்தையும்.
சீக்கிரமா சாப்பிட்றா. டேய்
அடிக்கிறியா? அடி. சொர்ணா வருவா கண்டிப்பா.
சொர்ணா மயிரா சாப்பிட்றாங்கடா.
ஏய் வாரத்துக்கு கூட்டினா கூட வாய் மூடுறா நீ.
தண்ணி சொர்ணா காப்பாத்து. என்னை விட்டுருங்க.
ஐயா, இது உங்களோட தான் எனக்கு சீக்கல.
ஏய் கூட்டினாடா, அவளே நான் பாத்துக்கலாம்.
நான் உங்களுக்கு எந்த தப்பும் செய்யலையே. என்னை ஏன் போட்டு இப்படி சித்திரவதை பண்றீங்க? நான் உங்களை எல்லாத்தையும் காலி பண்ணாம விட மாட்டேன் பாருங்க. கண்டிப்பா
டேய் என்ன?
டேய், என்ன ஓவரா பேசிக்கிட்டு
கண்டிப்பா
டேய் டேய் மாப்பிள வேணாடா.
இருக்க? என்ன ஓவரா பேசிக்கிட்டு?
டேய் உனக்கு டேய் சும்மா இருடா, வேணாம்டா, வாடா பேசிக்கிறோம்டா, வாடா.
ஏய் சும்மா இருடா
வாய் எப்படி பேசாத,
தம்பி.
சும்மா விட மாட்டேன்.
ரத்தத்தெல்லாம் போவ பாத்துக்க.
சரி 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 சரி, சாப்பிட்டு சும்மா பாவா,
எல்லாத்தையும் சும்மா விடாம விட மாட்டேன் உங்களை
ஏய்
அழிச்சு போயிட்டீங்கடா பாவா.
கண்டிப்பா. எனக்கு ஏதாவது ஆகட்டும் கண்டிப்பா பாருங்க. பதில் சொல்ல விட மாட்டேன். சாப்பாடு
சாப்பிட்றாமதா.
ஏய் தின்றடே.
சாப்பாடு. ஃபஸ்ட்டு நீ, ரெண்டாவது நீ, மூணாவது நீ.
ம் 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 நாலாவது நீ.
உங்களை யாரையும் நான் சும்மா விட மாட்டேன். ஓகே பார்ப்போம்.
டேய் நீ தானே ஃபர்ஸ்ட் போக நினைக்கிறேன் இப்ப.
கண்டிப்பாக பார்த்துருவோம். அது சாப்பாடு என்னை விடுங்க, நான் போகிறேன். என்னை விட்டுருங்க, நான் போகிறேன். என்னை விட்டுருங்க.
என்னடா நீ செண்டாளுங்க சாப்பிட்ற சாப்பாடு என்னடா நீ நிற்கிற சாப்பாடுனே?
எனக்கு சாப்பாடு வேணாம், எனக்கு போதும். என்னை விடுங்க.
சாப்பாடு இல்லை டேய்.
யா பாக்ஸ் சாப்பாடு கொட்டுறா, நீ சாப்பாடு கொடுக்குற, நீங்க புத்தி இல்லையா?
எனக்கு சாப்பாடு எனக்கு வேணாம், என்னை விட்டுருங்க. நான்
ஏய்
இருடா பாரு முதல்ல எங்கடா ஓடுற தப்பிச்சு?
போகிறேன். என்னை விடுங்கடா, என்னை விடுங்கடா, என்னை விட்டுருங்க.
எங்க ஓடுறா டேய்?
நான் ஒன்றுமே பண்ணலடா உங்களை யாருமே.
ஏய்
உட்கார்றா முதல்ல.
என்னை விடு, நான்
ஏய்
டேய்
போகிறேன், நான்
என்னடா
ஏய் என்னடா எங்க தப்பிச்சு ஓடுறா?
போகிறேன், நான் போகிறேன். சரோஜா
விட
அக்கா கக்கா சொல்ற படுறா அவங்க.
காப்பாற்று. சரா என்னை விட்டுருங்க,
விடுடா விடு.
ஏய் அக்கா நீ எங்க போற?
என்னை விட்டுருங்க, நான் போகிறேன்.
எங்கோ சாப்பாடு வச்சு ఆ சாப்பாடு வச்சுக்கு இந்த மோசம் சேர்க்கிற நீ ஃபஸ்ட்டு நின்று புத்தி நின்று போட.
ஏய் உன்னாலே இங்க உன்னாலே இவ்வளவு பிரச்சனை ஓடிட்டு இருக்கீங்க வா. நீ தான் உனக்கு காரணம் இங்க வா. டேய் டேய் எந்திரா டேய்.
டேய் இந்திரா டேய்.
டேய் டேய் எந்திரா டேய்.